நீங்க பேசு மச்சி, நீங்க பேசு மச்சி.
Free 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 laptop, grinder, mixie, cycle, bag இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் ஃப்ரீயா வாங்கிட்டோம். படம் ஏதாவது பார்க்கணும் பட்டுன்னு தட்டினா பொட்டுன்னு லேப்டாப்புக்கு வந்துடும். Because tamilrockers.com another beautiful site for supporting us. இப்படி நல்ல விஷயத்துல இருந்து இருந்து பழகிட்டோம் நம்ம. டக்குன்னு காப்பிரைட்ஸா, அவங்கள்தா இவங்கள்தா எந்தா ஏய் யாருக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணுன்ற ஒரு கோவம் வருது.
இப்ப இந்த காப்பி ரைட்ன்ற மேட்டர் தெரியாதனாலதான், காப்புரிமை, கண்டுபிடிப்புரிமை, பதிப்புரிமை அப்படின்ற நாலேஜ் நமக்கு ப்ராப்பரா இல்லாதனாலதான் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வேப்பம்பழம், புளியம்பழம், ஆவாரம்பூ இதோட ரைட்ஸ் எல்லாம் வந்து ஃபாரின் காரவங்கள்ட்ட இருக்குது. இப்ப வேப்பலையை வச்சு நம்ம மந்திரிக்க தான் முடியும். ஆனா வேப்பலையை வச்சு நம்ம ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னா வெள்ளைக்காரங்கிட்ட கேட்காம நம்ம பிசினஸ் பண்ண முடியுமா? இந்த அளவு தான் நமக்கு நாலேஜ் இருக்கு.
இப்போ இளையராஜா சார் அவர்கிட்ட வந்து ஒரு 8000 பாடல்கள் மேல ரைட்ஸ் வச்சிருக்காரு. என்னோட பாட்டை நீங்க போயிட்டு ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல பாடணும்னா என்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிபி சார் ஃபாரின்ல போயிட்டு ஒரு 4-5 ஷோல பாடிட்டா இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சிருக்காரு.
ஸோ இப்போ எஸ்பிபி சார் வந்து அங்க இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்காக பாடுறாரு, இல்ல அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து ஃப்ரீயா வந்து கச்சேரி நடத்துறாரு அப்படின்னா நான் கேட்டிருக்க மாட்டேன். நான் கேட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரும் ஒரு பிசினஸ் பண்றாரு, அமௌண்ட் பாக்குறாரு, அதனாலதான் வந்து ஏன் என் பெர்மிஷன் வாங்கல அப்படின்னு கேட்கறேன்றது அந்த பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஸோ சார் பண்ணது கரெக்டா இல்ல அந்த சார் பண்றது கரெக்டா அப்படின்றதெல்லாம் நம்ம பேசவே வரல.
இப்போ நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறது ராஜா சார். அந்த சைட்ல இருந்து பதிலுக்கு நீங்க ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சீங்கன்னா பதில் சொல்லியிருந்தீங்கன்னா அது யாருக்கும் தெரியாம போயிடும். எஸ்பிபி சார் இதை Facebookல போட்டாரு அவரோட அபிஷியல் பேஜ் அப்படின்றது எல்லாருக்கும் ஷாக்கு. ஐயோ, ரெண்டு இமயங்கள், ரெண்டு பெரிய லெஜெண்ட்ஸ் நடுவில் இப்படி ஒரு சின்ன விரிசலா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு எங்களுக்கு.
இப்ப அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைன்னா நம்ம கண்டுக்கவே மாட்டோம். அதுவே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள ஒரு பிரேக்கப் அப்படிங்கும் போது கொஞ்சம் வந்து கஷ்டமா இருக்கு.
அடப்படா விட்டுருவோம்.
அதனால வேகமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது முடிவு எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
மச்சான் நீ எல்லா மேட்டரும் சொல்லிட்ட. இப்ப எனக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க அப்படின்றது உறுதி. கான்சர்ட் கூட இவங்க சேர்ந்து பண்ணலாம் விரைவில். ஆனா இசையை நான் காப்பாத்துறேன், இந்த சங்கத்தையும் நான் வந்து தலை நோக்கி நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. உட்கார்ந்தாலே வெளியே ஹைட்டா தெரிவாரு. அவரு இதுக்கு நான் தான் தலைவர் வந்து உட்கார்ந்து ஏதாவது ஒண்ணு ஸ்டார்ட் பண்றாரோன்னு பயமா இருக்குடா.
ஓ,
சும்மாலே பரப்பாரு அவரு சொன்னடா. பில்டிங் கட்டுறேன்னு சொன்னாரு அவரு சொன்னடா.
அவரா? எனக்கு தெரியாது, யாரும் தெரியாது.